திருப்பூரை சேர்ந்த மாலதி. இவங்களுக்கு திருமணமாகி இரண்டு வருடங்கள் ஆகுது. இவங்களுக்கு அரேஞ்ச் மேரேஜ் தான். மாலதிக்கு அம்மா கிடையாது, அப்பா மட்டும்தான். அவங்களும் வயதான நிலையில இருக்கிறாங்க. மாலதியோடைய கணவர் வந்து ஒரு லாரி டிரைவர். அவரு அப்பப்பக்கு வீட்டுல இருப்பாங்க, உடனே வேலைக்கும் போயிடுவாங்க. திருமணமான புதுசுல ரெண்டு பேருமே சந்தோஷமா தான் இருந்திருக்கிறாங்க. ஆனா அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா தன்னுடைய வேலை காரணமா அடிக்கடி வெளியூர் போகணும் பயணம் செய்ய வேண்டியிருந்துச்சு. அதனால கணவர் வந்து வீட்டுல வந்து அதிகமா தங்குறது கிடையாது. இப்படியே போய்கிட்டு இருக்கும்போதுதான் மாலதிக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த பக்கம் அவங்களுக்கு இரண்டு வருடங்கள் ஆகியும் இன்னும் வந்து குழந்தை வந்து கிடையாது. எப்படியாவது மத்தவங்க மாதிரி தனக்கும் குழந்தை இருக்கணும் அப்படின்னு அடிக்கடி கோவிலுக்கு போவாங்க. டாக்டர்கிட்டையும் செக் பண்ணி பார்த்துட்டாங்க. டாக்டர் சொல்றதெல்லாம் ஒரே விஷயம்தான், உங்களுக்கு தான் கொஞ்சம் சின்ன பிரச்சனை இருக்குது, அதனால கண்டிப்பா வந்து உங்களுடைய கணவர் வந்து உங்க கூட இருந்தாங்க அப்படின்னா கூடிய சீக்கிரத்துல குழந்தை பிறக்கிறதுக்கு கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு அப்படின்னு டாக்டரும் வந்து சொல்லிட்டாங்க. இதை வந்து மாலதி கிட்ட சொன்னாலும் மாலதியுடைய கணவர் வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி வந்து நிறைய சம்பாதிக்கணும், கடன் பிரச்சனை கொஞ்சம் இருக்குது, எப்படியாவது கடனை முடிச்சுட்டு நம்மளும் வந்து சொந்தமா வீடு கட்டணும், அப்படி இல்லைன்னா சொந்தமா வீடு வாங்கணும் அப்படிங்கிற இடத்துலதான் மாலதியோடைய கணவரும் பாத்தீங்கன்னா இருந்திருக்காங்க. எல்லாமே இதே மாதிரி போய்கிட்டு இருக்கும் போதுதான் ஒரு கட்டத்துல மாலதியோடைய கணவர் வந்து நன் நெருங்கிய நண்பரான ரகுவை வந்து ஒரு நாள் வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு வராங்க. இப்போதைக்கு எனக்கு என்னுடைய நண்பருடைய நெருங்கிய சொந்தக்கார பையன்தான், இவன் வந்து நம்ம வீட்டுல கொஞ்ச நாள் தங்கிக்கிட்ட தங்கிக்கிட்டோம், ஏன்னா இவன் இங்க இருந்துட்டு பார்த்தோன்னா வேலை தேடிக்கலாம் அப்படின்ட்டு வந்து இருக்கிறான், அதனால இப்படியே தங்கிக்கிட்டோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. ரகுவை பார்த்த உடனே நம்ம மாலதிற்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சு போச்சு. உடனே ரகு கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. ரகுவும் சரி தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை பார்த்தீங்கன்னா சொல்ல வந்து ஆரம்பிக்கிறான். கல்லூரி படிப்பு, அதுக்கப்புறம் வேலை தே வேலை தேடின விஷயம் எல்லாத்தையும் பார்த்தோன்னா சொல்ல ஆரம்பிக்கிறான். முக்கியமா சொல்லணும்னா அப்பா அம்மாவுக்கு செல்ல பிள்ளை அப்படின்னு தான் சொல்ல முடியும். அடிக்கடி வீட்டுல வந்து அவன் தான் வந்து சமைச்சு வந்து அவங்களுக்கு வந்து கொடுப்பான். ஏன்னா அவங்களும் வயதான நிலையில இருக்கிறதுனால நம்ம ரகுவுடைய சாப்பாடு ரொம்ப பிடிச்சதுனால அடிக்கடி பார்த்தீங்கன்னா சமைச்சு வந்து கொடுத்துக்கிட்டு இருப்பான். மாலதியும் சரி ரகுவும் சரி நல்லா நெருங்கி பேசி பழக வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ரகுவுடைய கேரக்டர் ரொம்ப ரொம்ப பிடிச்சு போச்சு. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா ரகுவுடைய சமையலுக்கு மாலதி ரொம்ப ரொம்ப விருப்பம் அப்படின்னு பார்த்தோன்னா சொல்ல முடியும். இந்த பக்கம் பழக பழக பார்த்தீங்கன்னா மாலதி தன்னுடைய நிலை எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம ரகு கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் கடன் தான் இருக்குது, அது மட்டும் இல்லாம இவரும் வந்து வீட்டுல தங்க மாட்டேங்கிறாங்க, எல்லாத்துக்கும் இருக்கிற ஆசை மாதிரி எனக்கும் வந்து ஒரு குழந்தை இருக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சொல்ல வந்து ஆரம்பிக்கிறாங்க. ரகுக்கும் சரி இந்த விஷயத்த எப்படி வந்து பாத்தீங்கன்னா நம்ம மாலதி கிட்டையும் மாலதியுடைய கணவர்கிட்டையும் நேர்ல பேசுறது அப்படிங்கிற தயக்கம் பாத்தீங்கன்னா இருந்துச்சு. இருந்தாலும் ரகு வந்து நம்ம மாலதி கிட்ட நல்லா நெருங்கி பேசிக்கிட்டு அக்கா வேற ஒண்ணும் இல்லக்கா, நீங்க தாக்கா எப்படியாவது ஆஹ் உங்க கணவர்கிட்ட சொல்லி புரிய வச்சு இங்கேயே தங்க வைக்கணும். கடை எப்ப வேணா அடைச்சுக்கலாம், ஆனா வயசு போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து திரும்ப கிடைக்காது. எல்லாமே அந்தந்த வயசுல அந்தந்த வயசுல நடந்தாதான் நம்மளுடைய வாழ்க்கையும் சுவாரஸ்யமா இருக்கும். எனக்கு தெரிஞ்சவங்க குழந்தை பெத்தவங்க ஏகப்பட்ட பேர் கடன்ல தான் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் பார்த்தோன்னா கடை அடைக்கலையா, அவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா கடை இருக்குது அப்படிங்கிறதுக்காக குழந்தை பெத்துக்காம இல்லையா அப்படின்னு ஆறுதலா பேச வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அடிக்கடி பாத்தீங்கன்னா நம்ம மாலதியும் சரி நம்ம ரகு கிட்ட ஓப்பனா பேசவே ஆரம்பிச்சுட்டாங்க. பேசாப்புல என்னுடைய கணவருக்கு பதிலா உன்னையே திருமணம் பண்ணிருக்கலாம் போல, என்னுடைய வாழ்க்கை இப்படியே போயிரும் போல அப்படின்னு ரொம்ப அப்செட் ஆகி பார்த்தோன்னா சொல்ல வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால ரொம்ப வேதனைப்பட்ட ரகு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வந்து தன்னுடைய மா- மாலதியோடைய கணவர்கிட்ட கூப்பிட்டு ஓப்பனா பேச வந்து ஆரம்பிச்சிடுறாங்க. இதே மாதிரி ஏகப்பட்ட பேத்துக்கு குழந்தை இல்லாம இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. ஆனா உங்களுடைய மனைவிக்கு உண்மையிலுமே ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்க வந்து ரொம்ப நல்லவர் தான், டெய்லியும் டிரைவிங் வேலைக்கு போயிட்டு இருக்கிறீங்க, ஆனா அங்க போயிட்டு எந்த ஒரு தப்பான பழக்க வழக்கமும் கிடையாது. நான் விசாரிச்ச வரைக்கும் நீங்க சூப்பர் தான். ஆனா எதுக்காக உங்களுடைய மனைவி கிட்ட நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்றீங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நிறைய விஷயம் பேச வந்து ஆரம்பிக்கிறாங்க. அவரும் அவர் மனசுல இருக்கிற எல்லா விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இருக்கிற கடன் பிரச்சனை அப்படின்னு எல்லாமே சொல்ல வந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் ரகு சொல்றாங்க, கொஞ்ச நாளைக்கு இங்க லோக்கல்ல வேலை பாருங்க, உங்களுடைய மனைவி கூட ரொம்ப சந்தோஷமா இருங்க, உண்மையிலுமே உங்க மனைவி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பர் தான், அதனாலதான் நான் சொல்றேன் அப்படின்னு ரகு வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. உடனே நம்ம மாலதியுடைய கணவரும் சரி அதை கேட்டு புரிஞ்சுக்கிட்டு சொந்த ஊர்லயே பார்த்தோன்னா தங்கி டிரைவிங் வேலை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா அவங்களுடைய கணவர் நினைச்சதை விட இங்க உள்ளூர்லயே பார்த்தீங்கன்னா நல்ல வருமானம் வர வந்து ஆரம்பிச்சிருக்கு. இப்படியே போய்கிட்டு இருக்கும்போதுதான் ஒரு சில மாசத்திலேயே பார்த்தீங்கன்னா நல்ல செய்தி வர ஆரம்பிச்சிருச்சு. மாலதி நல்ல பிரெக்னண்டா இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாத்துக்கும் தெரிய ஆரம்பிச்சிச்சு. உண்மையிலுமே ரகு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டான். ஒருவேளை ரகு மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம மாலதியை ஈஸியா தப்பான வழியில யூஸ் பண்ணிருக்க முடியும். ஆனா உண்டக வீட்டுக்கே ரெண்டகம் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரொம்ப தெளிவா பாத்தீங்கன்னா ரெண்டு பேர்த்தையும் ஒண்ணு சேர்த்து வச்சிருக்கிறான்.